இன்றைக்கி கத்திரிக்காய் சாம்பார் வைக்கலான்ட்டு பாருங்கள். எங்கள் செடிக்காய் தான். ஆனால் மருந்தடிக்கல ஒரு சொத்தையே இல்லைங்க. இதில் சின்ன வெங்காயம், வரமிளகாய், பருப்பு போட்டு பூண்டு வரமிளகாய் மட்டும் போட்டிருக்கிறேன். இன்னும் மஞ்சத்தூள் போடல. வச்சுக்கலாமா? கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். வர்ஸ்குட்டி பிள்ளைங்க வரிசை எட்டி பார்த்துட்டு போகுது. இப்போ தான் எந்திரிச்சு வருது. வருஷமா வந்துட்டு போ. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வரமிளகாய், பெருங்காயம் எங்களுக்கு எவ்வளோ போட்டாலும் பிடிக்குங்க. ஸ்மெல்லெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல, அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க. கத்திரிக்காய் கால் கிலோ பருப்பு போட்டிருக்கிறேன். சாம்பார் பொடி நல்லா வேகட்டும் புளி ஊற்றிக்கலாம் கொஞ்சம். மஞ்சத்தூள். சூப்பராக கத்திரிக்காய் வெந்து வச்சு பருப்பு ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டுன்னு புளி ஊற்றிக்கலாம். சாம்பார் சூப்பராக கொதி வந்துருச்சு. எடுத்து ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தா கெட்டியாயிடுது. அதனால் கொஞ்சம் தண்ணியாக இறக்கியாச்சு. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி.